கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் சாப்பிட்டு பல பேர் உயிரிழந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்து மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து நாம் தமிழர் சரி, திமுக, பாமக இவங்கெல்லாம் கடுமையான போட்டியில் இருக்காங்க. பிரச்சாரம் வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. நேற்றைய பிரச்சாரத்தில் சீமான் களத்தில் இறங்கினாருங்க. சீமான் களத்தில் இறங்கின உடனே அந்த அந்த மேடை அப்படின்னு சொல்லலாம், அந்த மேடையில் அவர் சொன்ன வார்த்தைகள் அப்படின்றது பிரளயமாக வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திராவிட கட்சியை சேர்ந்தவங்க தன்னுடைய தாயுடைய மார்பவே மாமிசமாக நினைச்சு அதை அறுத்து அதோடைய ரத்தத்தை குடிப்பாங்க, அதோடைய மாமிசம் நினைச்சு சாப்பிடக்கூடிய எண்ணங்கள் கொண்டவங்க தான் இந்த திராவிட கட்சிகள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு. எதுக்குடா இப்படி ஒரு இது சொன்னாரு அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் விருதுநகர் தொகுதியில் விஜய பிரபாகரன் வெற்றி பெறுவது உறுதியாக இருக்கும்போது அங்கிருந்த மாவட்ட செயலாளர்கள் தான் அழுத்தம் கொடுத்து அவருடைய வெற்றியை தட்டி பறிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம video வில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆதரவை நம்மளுக்கு கொடுங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் சீமான் எந்த மாதிரி வகையில் பிரச்சாரம் பண்ணார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போதான் லோக்சபா முடிச்சு, லோக்சபா தேர்தல் முடிஞ்ச அடுத்த செகண்டே வந்து விக்கிரவாண்டி தேர்தல் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் அறிவிச்சாங்க. அங்கே வந்து அதிமுக நாங்கள் வந்து தேர்தலில் நிற்கலைன்னு சொல்லி ஒதுங்கினாலும் இந்த களத்தில் நாம் தமிழரோ திமுக, பாமக இந்த மூன்று கட்சிகளும் வந்து மும்முரமாக இருக்குங்க. இதில் வந்து நாம் தமிழர் சீமான் வந்து பிரச்சாரத்தில் இருக்காரு. பிரச்சாரத்தில் இருக்கும்போது அவர் பல விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தா விருதுநகர் தொகுதியை சொல்லலாம். விருதுநகர் தொகுதியில் வந்து விஜய பிரபாகரன் தோல்வி அப்படிங்கிறத வந்து நம்ப முடியல. விஜய பிரபாகரன் வந்து முன்னாடி வந்து ஓட்டு ரீடிங்ல தான் போய்கிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் வந்து ஓட்டு ரீடிங்ல தான் இருந்துச்சு. ஆனால் கடைசி டயத்தில் வந்து இல்லை தோல்வியை தள்ளிவிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இதை வந்து நம்பவே முடியல. ஏன்னா அங்கே வந்து மாவட்ட செயலாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, மாவட்ட செயலாளருடைய அழுத்தம் காரணமாக அங்கே இருக்கிற மாவட்ட கலெக்டரே வந்து விஜய பிரபாகரன் தோல்வி அடைந்து விட்டார் சொல்லி அறிவிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, இங்க நாம் தமிழர் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சி 8% வாக்கு வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து எந்த கட்சியும் வாங்காதது. முன்னாடி வந்து நாங்கள் 1% வாங்கினோம், அப்புறம் 2% வாங்கினோம், அதுக்கப்புறம் 8% வாங்கிருக்கோம்னு சொல்லி நாங்கள் படிப்படியாக முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கோம். 8%ன்றது வந்து குறைவு தான். ஏன் குறைவு அப்படின்னா, நாங்கள் வாக்கு எண்ணிக்கையின் போது பல இடங்கள்ல வந்து 6 மணி நேரம் வாக்குகள் நிறுத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள்னு பார்க்கும்போது 6 மணி நேரம் நிறுத்தப்பட்டு 8% வச்சாங்க பார்த்தீங்களா? அந்த 8%க்கு மேலே வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்கு இன்க்ரீஸ் ஆகவே இல்லை, கூடவே இல்லை, அப்படியே நிறுத்திட்டாங்க. பார்த்தாங்க, நாம் தமிழர் வந்து 8 அதிகமான வாக்குகள் வாங்குறத பார்த்த உடனே பல பூத்துகளை வந்து 8-6 மணி நேரம் வந்து எந்த விதமான ரிசல்ட்டும் கொடுக்காம நிறுத்தி வைக்கப்பட்டது. நிறுத்தி வைக்கப்பட்டதுனால தான் நாம் தமிழர் 8% வாக்கு இல்லைன்னா இன்னும் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கோம். இது உண்மை, இது மறுக்க முடியாத உண்மை. விஜயபிரபாகரன் வந்து மாவட்ட கலெக்டர் மூலம் அழுத்தம் கொடுக்கப்பட்டது உண்மை, இது மறுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் சரி, நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளுக்காக 6 மணி நேரம் நிறுத்தி வச்சு வாக்குகள் எண்ணப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. இங்க வந்து எல்லோரும் வந்து ஆளும் வர்க்கம், அதாவது ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய அழுத்தத்தை வந்து வாக்கு எண்ணிக்கையின் போது காட்டுறாங்க. ஒரு கட்சி வந்து வெற்றி அடையுதுன்னா அது வந்து மக்களுடைய வாக்காக தான் இருக்கணும். ஆனா இங்க வந்து அங்க வாக்கு எண்றாங்க பாத்தீங்களா, வாக்கு எண்றவங்க கையில தான் இருக்கு ஒரு கட்சி வெற்றி அடைவது அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க சொல்றாரு. சரி, இது மட்டுமா சொன்னாரு அப்படின்னு பார்த்தா கிடையாது. திராவிட கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த திராவிட கட்சிகள் தன்னுடைய தாயுடைய மார்புல வந்து பால் தான் பார்க்குறாங்க. ஆனா இங்க இருக்கிற அந்த திராவிட கட்சிகள் தாயுடைய மார்பை வந்து மாமிசமா பார்ப்பாங்க. அதுல ரத்தத்தை எடுக்கணும், அதை அறுக்கணும், அறுத்து மாமிசமா நினைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஈனப்புத்தி இருக்கு. அதனாலதான் தமிழகத்துல இருக்கிற பல மலைகளை வந்து வெட்டுறாங்க, கல்குவாரி அமைக்கிறாங்க, மணலை வெட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இயற்கையில வந்து அவங்க அழிக்கிறாங்க. பணத்துக்காக எல்லாத்துக்கும் அழிக்கிறதுனால ஒரு தாயுடைய மார்பை அறுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய காட்டமான பேச்சை அவரை பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, விருதுநகர்ல விஜய பிரபாகரன் தோல்வி அப்படிங்கிறது வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறார், இது முற்றிலும் உண்மை அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப அங்க ஆளும் கட்சியுடைய தலையீடு வாக்கு மையங்கள்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து உடைக்கிறாரு சீமான். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 40 தொகுதியும் திமுக அப்படிங்கிறது வாங்கணும், 40 தொகுதி வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுனால திமுகவுடைய அழுத்தம், மாவட்ட செயலர், எம்எல்ஏக்கள், மினிஸ்டர்கள் இவருடைய அழுத்தத்தின் காரணமாக அந்தந்த வாக்கு மையங்கள்ல இருந்த மாவட்ட கலெக்டர்கள் அழுத்தத்துக்கு ஆளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் சீமான் போட்டு உடைச்சிருக்காரு.